அன்புக்கினியோர்க்கு வணக்கம். என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய பார்வையாளர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த வீடியோவில் மரபு சொற்கள் சிலவற்றை நாம் இங்கு பார்ப்போம். குயில் கூவும், மயில் அகவும், கிளி பேசும், குருவி கீச்சிடும், ஆந்தை அலறும், கோட்டான் குழறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், காகம் கரையும், வாத்து கத்தும், சிங்கம் முழங்கும், புலி உருமும், யானை பிளிறும், நரி ஊளையிடும், பசு கதறும், பன்றி உருமும், குதிரை கனைக்கும், கழுதை கத்தும், அணில் பிள்ளை, கீரி பிள்ளை, சிங்கம் குருளை, புலி பரல், யானை கன்று, மான் கன்று, பசு கன்று, எருமை கன்று, குதிரை குட்டி, கழுதை குட்டி, ஆடு குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, பன்றிக்குட்டி, வாழை இலை, மூங்கில் இலை, முருங்கை கீரை, வேம்பு தழை, தாழை மடல், தென்னை கீற்று, பனை ஓலை, கம்பு தட்டை, சோளம் தட்டை, கேழ்வரகு தட்டை, நெல் தாள், வெங்காயம் தாள், தென்னை தோப்பு, மா தோப்பு, கொய்யா தோப்பு, பலா தோப்பு, சவுக்கு தோப்பு, மா தோப்பு, தென்னை தோப்பு, தேயிலை தோட்டம், வெற்றிலை தோட்டம், வாழை தோட்டம், வேலம் காடு, பனை காடு, கரும்பு கொல்லை, சோளம் கொல்லை. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.